ராணி, என்னை மன்னிச்சு ராணி. என் கூட பேசாம மட்டும் இருக்காத. நீ பேசாம போறப்பெல்லாம் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிரு. அதுக்கு இவ்வளோ நேரம் என் கூட பேசாம இருப்பியா? எனக்கு நீ தானே ராணி இருக்க, வேற யாரு இருக்கா? பேசு ராணி.
எங்க அத்தை பிரியா எல்லாம் என் மேலே கோவப்படும் போது நான் சபிச்சுக்கிட்டு போனது உங்களுக்காக மட்டும்தாங்க. நீங்கள் மனசுக்கு வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் போனேன். ஆனால் நீங்களே என்னை நம்பாதப்ப அதனால தான் நான் வந்துட்டேன்.
ராணி, அம்மா என்ன சொன்னாங்கன்னு தெரியும்ல? உன் மேலதான் தப்புன்ற மாதிரி தான் ராணி சொன்னாங்க. அதனாலதான் ராணி அவங்க பேச்ச நம்புனேன். ஆனா அவங்க இப்ப சொல்லிட்டாங்க, உன் மேல தப்பு இல்ல, நான் அவங்க தான் உன்னை பேசுனாங்கன்னு சொல்லிட்டாங்க ராணி. தயவு செஞ்சு மன்னிச்சிரு. இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன்.
சரிங்க விடுங்க, பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு நம்ம நிம்மதியாக இருப்போம் சரியா? வாங்க.
இனிமேல் எப்பவும் என் ராணியை மட்டும் தான் நம்புவேன், ஓகேவா? உனக்கு எதிராக நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
சரிங்க, வாங்க போய் சாப்பிடலாம். குகன், குகன்.
ஆ சொல்லுங்க.
குகன், என்னை மன்னிச்சிரு குகன். உன் பேச்சை கேட்காம நிறையா தடவை உன்னையவே நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன். இனிமேலும் உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன், மன்னிச்சிரு குகன். நானும் உன்கிட்ட சாரி சொல்லணும்னு நிறைய நேரம் காத்திருந்தேன், உன்னை காணோம். இப்போதான் வந்தியா, அதான் சாரி கேட்டேன். மன்னிச்சிரு குகன், ப்ளீஸ்.
எனக்கு நீங்கள் மனசை மாறி புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும் பிரியா. இப்போவாச்சும் என்னை நம்புறீங்கல்ல, எனக்கு அது போதும். இனிமேலாச்சும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த உலகத்தில் நிறையா பேர் ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் நீங்களும் ஏமாறாதீங்க சரியா? எப்போவும் கேர்ஃபுல்லாக இருங்க பிரியா. நீங்கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்காதீங்க. நீங்களும் நானும் ஃப்ரெண்டு தானே.
பிரியா வாடி தூங்கலாம். சரிம்மா.